Hi guys, இப்போது எல்லாருக்குமே இருக்கிற கன்ஃபியூஷன் என்னென்னா, mushroom ஃபார்மில் Exhaust fan பார்த்தீங்கன்னா எந்தெந்த டைமில் போடலாம், எந்தெந்த டைமில் எவ்வளோ நேரம், எந்த டைமில் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு Exhaust fan பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் போடணும். ஒரு டேக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் போடணும். மார்னிங் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் ஈவினிங் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் போடணும். அது எப்படி போடுறீங்கன்னா, இப்போது நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்னொரு டைம் சொல்கிறேன். என்னென்னா இன்னும் போடணும், அவுட்டும் போடணும். இப்போது நம்ம ஃபார்ம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, சைட்லேயும் நான் Exhaust fan உங்களுக்கு பின்னாடி அந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நான் இன்னு போடும்போது, இந்த இடத்துல அவுட் போடும்போது இங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா வெளியே போயிடும். இந்த மாதிரி தான் நீங்கள் Exhaust fan போடணும். ம மத்தியான டைமில், அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வெயில் அடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன் போடவே கூடாது, நீங்கள் அவுட் தான் போடணும். ஏன்னா வெளியே பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் இருக்கிறனால அந்த ஹீட்டு வெளியே இருக்கும். அப்போ நீங்கள் இன் போட்டிங்கன்னா உள்ள வெளியே இருக்கிற வெக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஹீட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே தான் வரும். ஸோ மத்தியான டைமில் போடாதீங்க, வெயில் இல்லாத டைமில் நீங்கள் இன்னும் போட்டுக்கலாம், அவுட்டும் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இவ்வளோ தான். இன்னொன்று என்னென்னா, நம்ம வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ் போட்டு mushroom ஃபார்மில் இருக்கிற டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸு லைவ் வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். mushroom ஃபார்மில் ஏதோ ஒரு ரிலேட்டட் ரிலேட்டடாக ஏதோ ஒரு கண்டாமினேஷனோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye guys.